கோவையில் டிவிஎஸ் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் புதிய மின்சார ஸ்கூட்டரான ஆர்பிட்டர் அறிமுகம் நவீன அனைத்து தொழில்நுட்ப அம்சங்களுடன் உருவாக்கி மிக நீண்ட இருக்கையைக் கொண்ட ஆர்பிட்டர் ஸ்கூட்டர் குடும்ப பயணங்களுக்கு ஏற்றது என்று ஆர்பிட்டரை அறிமுகப்படுத்திய டிவிஎஸ் மோட்டார் நிறுவனத்தின் எலக்ட்ரிக் வர்த்தக டிஜிஎம் தகவல் நூற்றாண்டுகளுக்கு மேலான அனுபவத்தை கொண்ட டிவிஎஸ் மோட்டார்ஸ் நிறுவனம் இந்தியாவின் முன்னணி மோட்டார் சைக்கிள் நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது உலக அளவில் பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வரும் டிவிஎஸ் நிறுவனம் வாடிக்கையாளர்களின் வசதிக்கு ஏற்ப புதிய வாகனங்களை அறிமுகப்படுத்துவதில் தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகிறது இந்நிலையில் இதன் தொடர்ச்சியாக எலக்ட்ரிக் வாகன சந்தையில் தனது அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளை உள்ளடக்கிய டிவிஎஸ் ஆர்பிட்டர் எனும் புதிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை அறிமுகப்படுத்தி உள்ளது இதற்கான அறிமுக விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கத்தில் நடைபெற்றது இதில் டிவிஎஸ் மோட்டார் நிறுவனத்தின் இவி வர்த்தக டிஜிஎம் ரிஷிகுமார் புதிய ஆர்பிட்டர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை அறிமுகப்படுத்தி பேசினார் அப்போது பேசிய அவர் ஆர்பிட்டர் ஈவி மாடல் நீளமான இருக்கைகளுடன் குடும்பத்தினர் பயணிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் ஒருமுறை சார்ஜ் செய்தால் நூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரை பயணிக்கும் ஐடிசி வரம்பு குரூஸ் கண்ட்ரோல் மலைப்பகுதிகளில் பின்னோக்கி நகராமல் பாதுகாக்கும் ஹில் ஹோல் அசிஸ்ட் முப்பத்தி நான்கு லிட்டர் அளவுள்ள விசாலமான ஸ்பேஸ் மற்றும் பல இணைக்கப்பட்ட நவீன அம்சங்கள் என்று இருசக்கர இவி வாகன பிரிவிலேயே பல அதிநவீன தொழில்நுட்ப அம்சங்களை அறிமுகப்படுத்தி உள்ளதாக அவர் தெரிவித்தார் குறிப்பாக சாலைகளில் பயணிக்கும் போது மேம்பட்ட நிலைத்தன்மை மற்றும் சௌரிகமான பயணத்திற்காக இவி இருசக்கர வாகன துறையிலேயே முதல் முறையாக பதினான்கு இன்ச் அளவுடன் கூடிய முன்சக்கரத்தை அறிமுகப்படுத்தி உள்ளதாகவும் அவர் கூறினார் எக் ஷோரூம் விலையாக ஒரு லட்சத்தி மூன்றாயிரத்தி நூறு விலையில் பல்வேறு அசத்தலான வண்ணங்களில் கிடைக்கும் வகையில் இதனை அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தார் மேலும் மேம்பட்ட ஏரோ செயல் திறனுடன் கவர்ச்சிகரமான பன்னோக்கு வசதிகளாக ஸ்ட்ரைட் லைன் ஃபுட் ஃபோல்ட் மற்றும் நீண்ட பிளாட்ஃபார்ம் இருக்கையுடன் கூடுதல் சௌகரியம் அதிக இட வசதி கொண்டதாக ஆர்பிட்டரை உருவாக்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார் டிவிஎஸ் ஆர்பிட்டர் இணைப்பு தொழில்நுட்பத்தினால் செயல்படும் மொபைல் செயலி முன்பக்கம் அட்டகாசமான வைசருடன் முன் எல்இடி ஹெட்லேம்ப் மற்றும் போன் அழைப்பை அறிவிக்கும் திரையுடன் கூடிய வண்ண எல்சிடி கிளஸ்டர் மற்றும் மூன்று புள்ளி ஒன்று கிலோவாட் பேட்டரி மற்றும் மேம்படுத்தப்பட்ட ஏரோடைனமிக் காற்றல் தங்கு தடையில்லாத நிலையான அபாரமான செயல்திறனுடன் கூடிய நீட்டிக்கப்பட்ட வரம்பை வழங்குவதாகவும் அவர் கூறினார்